Hi dear friends and families, welcome to craft tamil channel. இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் craft things வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். craft things வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அதே மாதிரி நிறைய காலி ஆயிடுச்சு. நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா மோஸ்ட்டாக கிராஃப்ட் வீடியோஸே நீங்கள் போடுறதில்ல, craft things மட்டும் வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு அடிக்கடி craft things வந்து தேவைப்படுறதுக்கான ரீசன் என்னென்னா, நம்ம செகண்ட் சேனல் பார்பி ஷோக்கு வந்துட்டு ஹவுஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் அதுக்கு செட்டப் போடுறதுக்குலாம் நிறைய எனக்கு கம் ஐட்டம்ஸ்லாம் தேவைப்படும், க்ளூ ஐட்டம்ஸ் நிறைய தேவைப்படும். அதே மாதிரி நம்ம craft tamil சேனலுக்கும் நிறைய கிராஃப்ட் போடணும்னு ஆசையில் தான் அது கூடவே சேர்த்து நிறைய வாங்கிட்டு வருவேன். பட் ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் வீடியோ போட முடியாமல் போய்ட்டு இருந்தது. பட் இந்த தடவை நிறைய திங்ஸ் எல்லாம் நான் வாங்கலை, ஓரளவு வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம வாங்கிட்டு வந்த கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸை வச்சே வந்து நம்ம கிராஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லீவில் வந்து நம்ம கிராஃப்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால தான் நிறைய கம் ஐட்டம்ஸ் எல்லாமே காலி ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு ஃபெவி பாண்டு, ஃபெவி குயிக் வந்து இது பெரிய பாட்டில், இது வந்து 50 ருபீஸ் வரும். ஸோ அந்த பாட்டில், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா டேப் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணுற டேப் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த டேப் ஐட்டம்ஸ்லாம் நம்ம வாங்கி ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ஸோ ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது அந்த டேப்லேயே. ஸோ அதனால இந்த மாதிரி டேப் ஐட்டம்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேட்ரி, இந்த பேட்டரியில் வந்து சின்னது பெருசுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம வந்து ரெசின் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்ல, ஸோ அதில் ரெசின் கிளாக் மாதிரி பண்ணோன்னா அதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக பேட்டரி தேவைப்படும்னு சொல்லிட்டு ரெசின் கிளாக்காக பேட்டரியும், அதே மாதிரி பார்பி ஷோவில் காட்டுற ஒரு சில டாய்ஸ்க்கு வந்து பேட்டரி போடுற மாதிரி இருக்கும், அதுக்கும் சேர்த்தே நான் வந்து நிறைய பேட்டரியை வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஃபெவிஸ்டிக்குமே வந்து நம்ம அதுவும் இதுக்கு தான், ஏதாவது நம்ம வீடு பெரிய ஹவுஸ்லாம் பண்ணுறோம், உள் சைடு ஹவுஸ்லாம் காட்டும் போது ஃபெவிஸ்டிக் யூஸ் பண்ணி தான் நிறைய நான் ஒட்டுவேன். ஸோ அப்போ என்ன சீக்கிரம் சீக்கிரம் காலி ஆகிடுன்னு சொல்லிட்டு பெருசாகவே வாங்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர் ஐட்டம்ஸ்லாம் நிறைய பழைய ஸ்டிக்கர்ஸ் தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ புதுசாக வந்து ஸ்டிக்கர்ஸ் இப்போ ரீசெண்டாக வாங்கவே இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்டிக்கர் மட்டும் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். யூனிகார்ன், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்மைலி ஸ்டிக்கர், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு சில இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டிக்கர்ஸில் வந்து கார்ட்டூன் ஸ்டிக்கர்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்பி டைப்பில் இருக்கிறது, அதுக்கப்புறம் டோரிமோன், அப்புறம் அந்த டெடி பியர், இந்த மாதிரி இருக்கிற ஸ்டிக்கர்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இந்த மேஜிக் வாட்டர் புக்குன்னு சொல்லிட்டு இதில் ஒரு 2 பீஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுவும் வந்து பார்பி ஷோக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ஆல்ரெடி நான் காமிச்சிட்டேன் இது வீடியோவில். ஸோ இந்த வீடியோ நம்ம craft tamil இல் இப்போ தான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து நம்ம இந்த பெண்ணில் வந்து வாட்டரை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளிட்டர் பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. சரி இதை ஸ்லைமில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இந்த மாதிரி ஸ்டாம்ப் மாதிரி இருந்தது. இது எதுக்காவது பார்பி ஷோ சேனலுக்கு யூஸ் ஆகும்னு வாங்கினேன். அதுக்கப்புறமா இந்த ஆரஞ்சு கலர் ஸ்கேல் மாதிரி இருக்குல்ல, இது வந்து கட்டர், இதில் வந்து நம்ம பேப்பரை வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் கிராஃப்ட் பண்ணும்போது அது எப்படி கட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மேக்னெட் நல்லா இருந்தது. ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 50 ருபி தான் இருந்துச்சு. சரி நிறைய மேக்னெட் இருக்குது, நம்ம ஒன்றா ஏதாவது வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வச்சு நம்ம இதில் வந்து மேக்னெட் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எரேசர், இதெல்லாம் குட்டி குட்டி ஐட்டம்ஸாக பார்க்க நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி கார்டு, ஹாப்பி பர்த்டே கார்டு, இதெல்லாமே வந்து பார்பி ஷோ சேனலில் பர்த்டே வீடியோ மாதிரி போடுறோன்னா கிஃப்ட் பேக்கிங்க்கு யூஸ் ஆகும், அதனால் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த லைட் நான் எதுக்கு வாங்கினேன்னா, நம்மளோட ஹோம் டூர் வீடியோவில் கிச்சன் பார்த்துருப்பீங்க. கிச்சனில் கொஞ்சம் வந்து லைட் செட் பண்ணி நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணலாம்னு ஐடியா வச்சுருந்தேன். ஸோ அதுக்காக தான் இது வாங்கியிருந்தேன். இந்த லைட் செட் பண்ணிவிட்டு நான் வீடியோ எடுத்தேன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், இது எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக 2 லைட் வாங்கியிருந்தேன். அந்த மாதிரி ஒரு லைட்டு, அது வந்து டேரெக்டாக நம்ம கரண்ட்டில் இது பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பேட்ரி மாதிரி தனியாக கொடுப்பாங்க, அது யூஸ் பண்ணி பண்ணணும். ஸோ இது வந்து நம்ம டிவி கிட்ட இல்லைனா எங்கேயாவது ஷெல்ஃப் கிட்ட வந்து ஸ்டிக் பண்ணி கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலாம் வீட்டை அப்படின்னு சொல்லிட்டு தான் இது ரெண்டுமே வாங்கியிருந்தேன். இதை நான் ரெடி பண்ணுறேன்னா அந்த வீடியோ நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். அது இதுக்கப்புறமா நான் திரும்பவுமே பெயிண்ட் எல்லாமே கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நான் என்னென்ன பெயிண்ட் வாங்கியிருக்கேன், அது கூடவே கொஞ்சம் craft things போட்டிருக்கேன். அது வந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம நிறைய கிராஃப்ட்டும் பண்ணலாம், ஓகேங்களா? கண்டிப்பாக. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட ரெசின் ஆர்ட் பேஜையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் வேணுங்கிறவங்க ரெசின் கிஃப்ட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க.